அனர்த்தங்களின் பின்னர் மக்களின் வாழ்க்கை நிலையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. போக்குவரத்து தேவைகளை முழுமைப்படுத்துவதற்கு முன்னுரிமை வழங்கி பாதிக்கப்பட்ட வீதி கட்டமைப்பை சீர் செய்யுமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பாலங்கள், பெருந்தெருக்கள் தொடர்பிலான தகவல்கள், அவற்றை சீர் செய்வதற்கான உரிய நடவடிக்கைகளை ஆராயும் நோக்கில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. ஏ மற்றும் பி தர இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வீதி சேதமடைந்துள்ளது. நாற்பது பாலங்கள் அழிவடைந்துள்ளன. இருநூற்றி ஐம்பத்தாறு வீதிகள் சேதமடைந்துள்ள நிலையில் நூற்றி எழுபத்தைந்து வீதிகள் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. ரீபில்டிங் sri lanka நிதியத்திற்கு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையிலிருந்து முப்பது மில்லியன் ரூபாய் நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. விகாராதிபதி கிரிந்தே அசஜி தேரர் உள்ளிட்டோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போதே குறித்த நன்கொடையை வழங்கினர். கங்காராம விகாரையுடன் தொடர்புகளை கொண்டுள்ள உள்நாட்டு வெளிநாட்டு குழுக்களின் உதவியை தேரர் கையளித்துள்ளதாக குறிப்பிட்டார். ரீபில்டிங் sri lanka நிதியத்திற்கு நாளாந்தம் கிடைக்கப்பெறும் உதவி அதிகரித்துள்ளது. ராயல் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் சிட்ரிக் செக்யூரிட்டி சொல்யூஷன் நிறுவனங்கள் நூறு மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியுள்ளன. ராயல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் பேட்ரிக் பெர்னாண்டோ ஐம்பது லட்சம் ரூபாவுக்கான காசோலையையும் அந்நிறுவனத்தின் இணைத்தலைவர் ஜீவக்க விஜயசிங்க மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஓய்வு நிலை மேஜர் ஜெனரல் ஆனந்த ரொட்ரிகோ ஆகியோர் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலையையும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் கையளித்தனர். இலங்கையை கட்டியெழுப்ப உயர்ந்தபட்ச ஒத்துழைப்பு வழங்கப்படும் என மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், இலங்கையை கட்டியெழுப்பும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலின் போது மாலைத்தீவு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவிலிருந்து வருகை தந்த தரப்பினரை ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க சந்தித்தார். சிங்கப்பூரின் பெருங்கருணை பௌத்த சங்கத்தின் தலைவர் கலாநிதி கே குணரத்ன தேரர் தலைமையில் அவர்கள் வருகை தந்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க தயார் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். நிவாரண நடவடிக்கைகள் நாட்டை கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்திற்கு வெளிநாட்டு சங்கங்கள் மற்றும் செல்வந்தர்களின் ஒத்துழைப்பை வழங்க விருப்பம் கொண்டுள்ளதாக அதன்போது தேரர் குறிப்பிட்டார். நிவாரணப் பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் ஒரு சில தினங்களில் நாட்டிற்கு வருகை தர உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்தை அரசாங்கம் முறையாக முன்னெடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் அதன்போது குறிப்பிட்டார். முறையான நகர திட்டத்தின் ஊடாக மக்களை குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்களை பெற்றுக் கொடுக்க அதன்போது இணக்கம் எட்டப்பட்டது. இந்நிலையில் இருபத்தையாயிரம் டின்மீன் பெட்டிகள் மாலைத்தீவு அரசாங்கத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளன. பதினான்கு கொள்கலன்களில் டூனா டின்மீன் தொகை இலங்கைக்கான மாலைத்தீவு உயர்ஸ்தானிகரின் ஊடாக இலங்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் செயற்பாட்டு பணிப்பாளர் பிரிகேடியர் ரோஷான் ரத்ம விக்ரம உள்ளிட்ட அதிகாரிகள் சிலர் இதன்போது இணைந்திருந்தனர். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு அது விநியோகிக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.